இருக்கோமா, நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு எங்கேருந்து லாங்கிலேருந்து வந்திருக்கோம், இல்லை எங்கேயாச்சும் வெளியிலேருந்து வந்திருப்போம். ஸோ நம்ம இந்த பாக்ஸில் கையை வைக்கும் போது இதுங்களுக்காக ஒரு ஸ்மெல் இருக்கும். அந்த ஸ்மெல்லில் நம்ம கையை வச்சோம்னா கம்பல்சரி கடிக்கும். அதனால் ஃபஸ்ட் என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி ஸ்மோக்கர் எடுத்து நம்மளோட கை இருக்கு இல்லையா, வெளியில் தெரிய பார்ட்டுக்கு மட்டும் நல்லா காற்று அடிச்சுக்கோங்க. காற்றுனா புகை வரும். புகை நல்லா அடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கையில் இருக்கிற வேர்வையோட ஸ்மெல்லு மாறுங்க. நம்மளோட வேர்வையோட ஸ்மெல்லை வச்சு தான் அந்த தேன் பூச்சிங்கெல்லாம் கொட்டவே ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி ஸ்மோக்கர் அடிச்சிட்டோம். இந்த பாக்ஸு அடிப்படையும் க்ளீன் பண்ணணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணணும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே சீல் வச்சுருக்கோம். இந்த சீல் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் பக்கம் வந்து தெரியுதுங்களா? இந்த மாதிரி தாங்க ஃபுல்லாகவே கட்ட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ஸ்மோக் போட்டிங்க அப்படின்னா மேலே கொட்டக்கூடிய பூச்சிங்கெல்லாம் கீழே உள்ளே ஓடிடுவாங்க. ரொம்பவும் போடக்கூடாதுங்க, ரொம்ப கொஞ்சமாக போட்டுட்டு இந்த எக்ஸஸாக வளர்ந்துருக்கிற அடையை மட்டும் கட் பண்ணி எடுத்துடுறோம். ஏன்னா இது எக்ஸ்ட்ராக்டரில் வச்சு நம்மளால் எடுக்க முடியாது. இந்த தேனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா பார்த்துக்கோங்க, ஒயிட் கலர் தென்னை தேன் இந்த மாதிரி தாங்க ஒயிட் கலரில் இருக்கும். வரும்போது பார்த்தீங்கன்னா ப்ரோ இந்த மாதிரி நல்லா சீல் பண்ணி வச்சிருக்கிற ஹனியை மட்டும் தான் நீங்கள் கலெக்ட் பண்ணணும். மேலே சூப்பர் சேம்பரில் ஹனி வச்சுருக்கோம், லைட்டாக தான் வச்சுருக்கோம். அந்த மாதிரி வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அடாடா தேன் இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துடக்கூடாதுங்க. ஏன்னா அது மெச்சூரிட்டி ஆகாத தேன், ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி தேன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ட்ரை பண்ணி வெறும் தேன் மட்டும் தான் வச்சுருக்கோம். இதில் வாட்டர் கண்டென்ட்டு எதுவுமே இருக்காது. ஸோ இதை நம்ம எப்படி எடுக்கிறோன்றது தான் இன்றைக்கி ப்ராசஸ் பார்க்க போகிறோம். இதில் தெரியுதுங்களா? வரேன். இதுலேயும் ஹனி வச்சிருக்கு. ஆனால் இதில் இருக்கிற ஹனி மெச்சூரிட்டி ஆகாத ஹனி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஹனி எடுத்துட்டு வந்து வச்சிருக்கு. ஸோ இந்த ஹனியை நம்ம எடுக்கக்கூடாது. இந்த பக்கம் ஒன் பக்கம் வந்து ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சீல் கட்டியிருக்கு.
இது மேலே இருக்கிற சீலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறணுங்க. இந்த மாதிரி ஹனி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வேகமாக சுற்றும் போது என்ன ஆகும்னா அந்த தேன் மட்டும் தனியாக வந்துடுங்க. தெரியுதுங்களா? இந்த சென்டரில் இருக்குங்க, இந்த சென்டரில் பாருங்கள், தேன் மட்டும் தனியாக எடுத்து பிரிஞ்சு வந்துடும். நீங்கள் ரொம்ப வேகமாலாம் சுற்ற தேவையில்ல, கொஞ்சம் மெதுவாகவே சுற்றுங்க. இப்போ பாருங்கள், ஒன் சைடாக இருக்கிற ஹனி மட்டும் வந்திருக்கும் வெளியே. ஆனால் இரு இன்னொரு பக்கம் இருக்கிறது சுத்தமாக வந்திருக்காது. இப்போ இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் இந்த ஹனி ஃபுல்லாகவே வெளியே வந்துருச்சு. ஆனால் இந்த பக்கம் ஹனி அப்படியே இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா மறுபடியும் இந்த பக்கம் திருப்பி வைக்கணும். எல்லாத்துலேயுமே ஒன் சைடாக இருக்கிற ஹனி ஃபுல்லாகவே வெளியே வந்துடும். இந்த இடம் லைட்டாக டேமேஜ் ஆகும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வந்து ரெட்டிஃபை பண்ணிக்கும். இந்த மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி நான் சுத்த ஆரம்பித்தோம்னா இந்த இந்த சைடில் இருக்கிற ஹனியும் தனியாக பிரிஞ்சு வந்துடுங்க. அது உள்ள ஹனி எப்படி இறங்கியிருக்கு பாருங்கள், இதில் எதுவுமே கிடையாதுங்க.
அம்புட்டு தேனும் வந்துருச்சுங்க.
இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம இந்த அடியை எப்படி எடுத்தோமோ மறுபடியும் அந்த பாக்ஸுக்குள்ளே அதே மாதிரி வச்சிடணும். இந்த மாதிரி தாங்க நம்ம தேன் பொட்டிலேருந்து தேன் எடுக்கணும். நம்ம சீசன் டைமில் நிறைய தேன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடையோட கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த அடை கட்டுறதுக்கே அதுங்களுக்கு ஒரு மாதம் ஆகிடும். ஸோ நம்மளுக்கு வந்து அதுக்குள்ளே சீசனே முடிஞ்சு போயிடும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு யாருக்காச்சும் தேன் வேணும் அப்படின்னாலோ இல்லை தேன் பொட்டி வேணும் அப்படின்னாலும் எனக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம தேன் பொட்டி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மாதத்தில் ஒரு நாள் ஃப்ரீயாக ட்ரைனிங் கொடுக்கலான்னு இருக்குங்க. அதுக்கு உங்களோட சப்போர்ட் வேணும். எவ்வளோ பேர் வரீங்கன்றதை பொறுத்து தான் நம்ம மாதத்தில் ட்ரைனிங் கொடுக்குறது எந்த நாளுன்றது ஃபிக்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ப்ரோ கை அந்த கை எப்படி ப்ரோ? இதில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிங்க நிறைய விழுந்துருச்சு.